Reports Now நேயர்களுக்கு வணக்கம். ashwini vaishnaw அவர்கள், ரயில்வே துறை, மத்திய ரயில்வே துறை அமைச்சர் வந்து திமுக அரசு தமிழகத்தை வந்து வஞ்சிக்கிறது, நாங்கள் வந்து பல ரயில் தடங்களை வந்து உருவாக்குறதுக்கு, பல ரயில்வே திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கோம். ஆனால் திமுக எங்களோட ஒத்துழைச்சு எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இதனால தமிழக மக்களை வந்து பெரிய லெவலில் துன்புறுத்துறாங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. என்னென்ன குற்றச்சாட்டு வந்து அவர் வைக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அது போக இந்த 11 ஆண்டுகள் மோடி ஆட்சிக்கு அந்த 11 ஆண்டுகளில் ரயில்வேல தமிழ்நாட்டுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த ரயில்வே துறை இந்த 11 ஆண்டுகள், அது குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல என்ன சொல்லணும்னா, இந்த ரயில்வே ஸ்டேஷனை இம்ப்ரூவ் பண்ற விஷயங்கள்ல மோடி அரசு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கிட்டத்தட்ட 77 ரயில்வே ஸ்டேஷன்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, என்னோட தனிப்பட்ட அனுபவத்தை சொல்றேன். 11 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கோடம்பாக்கம் ஸ்டேஷனோ இல்லை கிண்டி ரயில்வே ஸ்டேஷனோலாம் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு பாதை மேலே ஏறி கீழே இறங்கணும். ஆஃபீஸோட பீக் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 பேர் 1000 பேர் ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி இறங்குவாங்க. கூட்டத்தில் நமக்கு அவ்வளோ நெரிசல் இருக்கும், வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு நிலைமை இருக்கும். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக வெள்ளக்காரன் காலத்தில் ஆரம்பிச்ச அந்த ரயில்வே ஸ்டேஷன் 60 ஆண்டுகளாக அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுச்சு இந்த காங்கிரஸ் அரசு. அதுக்கு மேலே ஒன்றும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணல. இவங்கெல்லாம் நடுத்தர மக்கள் தானே, ஏழைகள் தானே, இவங்களுக்கு என்ன பெரிய சொகுசு வேண்டி கிடக்குன்ற மனப்பான்மையில மட்டும்தான் காங்கிரஸ் வந்து இந்தியாவை பார்த்துருந்தது. அது எந்த அளவுக்கு எவிடென்ட்டாக இருக்குன்னா, இன்னைக்கு அதே கிண்டி ஸ்டேஷனையோ கோடம்பாக்கம் ஸ்டேஷனையோ நீங்கள் போய் பார்த்தா போதும், பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. நீங்கள் நேரடியாக உள்ளே போனீங்கனாலே பிளாட்ஃபார்ம் இருக்கும், ட்ரெயின் ஏறுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிக்கெட் கவுண்டர், அதில் வந்து பெரிய கியூ இருக்கும். எங்கே ட்ரெயின் போயிடுமோன்னு பதட்டத்திலே நின்று டிக்கெட் வாங்குறதுக்கான நிலைமை தான் இருக்குது. இன்னைக்கு யூடிஎஸ் ஆப் வந்துருச்சு. ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே டிக்கெட்டை புக் பண்ணிட்டு உள்ள ட்ரெயின் ஏறிட முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ லாங் டிஸ்டன்ஸ் சென்னையிலேருந்து திண்டுக்கலுக்கு, சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிற ட்ரெயின், இப்போது அந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கும் அப்படின்றதுக்கு நமக்கு வெறும் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் மட்டும் தான் இருக்கும். நம்ம நின்று அனௌன்ஸ்மெண்ட்ஸை கேட்டு எந்த பிளாட்ஃபார்மில் ட்ரெயின் வந்து நிற்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எப்பயுமே இந்த படிக்கிட்ட தான் அதிகமான கூட்டம் இருக்கும். நம்மளோட கோச் பொசிஷன் எங்கே இருக்குன்றது கூட தெரியாது. ஆனால் இன்னைக்கு அந்த அளவு அந்த நிலைமையெல்லாம் மாறிடுச்சு. எல்லா இடங்கள்லையும் டிஸ்பிளே போர்டு வச்சிருக்காங்க. ட்ரெயின் எந்த பிளாட்ஃபார்மில் வருது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழகாக கண்டுபிடிச்சிட முடியும். நம்ம மொபைலில் ஆப்ஸ்லாம் இருக்குது. ட்ரெயினோட கோச் பொசிஷன்ஸ் எது அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சி நம்ம கரெக்டாக 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி போனால் நம்ம ட்ரெயின் நிற்கிற நம்ம கோச்சுக்கு முன்னாடியே நம்ம போய் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸையும் இந்த மோடி அரசு வந்து பண்ணியிருக்கு. நீட்டான டாய்லெட்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஏற்கனவே ஆத்ம நிர்பர் பாரத் மூலிமா இந்தியா முழுக்க டாய்லெட்ஸ் கொண்டு போயிருக்காங்க. கூடுதலாக ரயில்வே ஸ்டேஷன்ஸில் நீட்டான டாய்லெட்ஸ் உருவாக்கியிருக்காங்க. ஏசி வெயிட்டிங் ரூம்ஸ் வந்து உருவாக்கியிருக்காங்க. டெக்னாலஜிக்கலாக IRCTC apps வந்து பார்த்தீங்கன்னா பல லெவலில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி ரயில்வேக்கு இன்னும் பல புதிய புதிய ஆப்புகள்லாம் வந்து ரயில்வே கனெக்ட் ஆப் இருக்குது. இப்போ ட்ரெயின் எந்த இடத்துல இருக்குங்கிறதெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை இம்ப்ரூவைஸ்டான ஒரு ஆப், ஒரு டிஜிட்டலைசேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பண்ணியிருக்காங்க. இது ரயில்வே ஸ்டேஷனோட உட்கட்டமைப்பு. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஒன் நேஷன் ஒன் ஷாப் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
இது அந்தந்த ஊருக்கு என்ன ஸ்பெஷலாக இருக்குமோ அந்த பொருளை அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து விற்கிறதுக்கான ஒரு ஃபெசிலிட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ராமேஸ்வரத்துக்கு, மதுரைக்கு, அதே மாதிரி காசிக்கு வடக்குலேருந்து தெற்குக்கும் தெற்குலேருந்து வடக்குக்கும் நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணுறதா இருப்பாங்க. இந்த ஊரில் என்ன ஸ்பெஷலாக கிடைக்கும், இதை நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு, நம்ம இங்கே வந்ததுக்கு ஞாபகார்த்தமாக ஏதாவது வாங்கிட்டு போகிறதுக்கு உதவியாக இருக்குமேன்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளாரியே அந்த ஊருக்கான ஸ்பெஷலைஸ்டான பொருட்களை விற்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. இப்போ காஞ்சிபுரத்தில் பட்டு இருக்கும், மதுரையோட ஸ்பெஷலான ஐட்டம்லாம் மதுரையோட கடையில் மதுரை ரயில்வே ஸ்டேஷன்லேயே சேல் பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு பியூராக ஒரு விஷனரியாக இந்த நாடு எப்படி வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணுன்ற ஒரு விஷனோட தான் இந்த எல்லா விஷயங்களும் மத்திய அரசு 11 வருஷத்துல பண்ணியிருக்கு. கூடுதலாக பார்த்தீங்கன்னா பல வந்தே பாரத் ட்ரெயின்கள், தேஜஸ் ட்ரெயின்கள் எல்லாமே விட்டுருக்காங்க. டபுள் லேன் வந்து நிறையா விஷயம் நிறைய இடங்களுக்கு டபுள் லேன் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 700 கிலோமீட்டர் இந்த 11 வருஷத்துல டபுள் the lane பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எலக்ட்ரிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. மதுரையிலேருந்து போடிநாயக்கூர் வரைக்கும் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனை எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஏன்னா பெட்ரோல் மூலியமா நம்ம வந்து ட்ரெயினை கொண்டு போகிறது மூலியமா அது வந்து இயற்கையை மாசுபடுத்துறோம். பல இடங்கள்ல எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணுறது மூலியமா எக்கோ ஃப்ரெண்ட்லியான என்விரான்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கூடுதலாக சொல்லணும்னா லாங்கர் டிஸ்டன்ஸ் வந்து கவர் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஊரில் திருப்பூரில், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சர் ஆகக்கூடிய துணிகளை வந்து நாட்டோட வேற வேற பகுதிகளுக்கு கொண்டு போகிறதுக்கு வசதியாக பல லாங் டிஸ்டன்ஸ் கனெக்ட் பண்ணக்கூடிய புதிய ரயில்வே தடங்கள் எல்லாமே உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாமே மோடி அரசு இந்த 11 ஆண்டுகளில் பண்ண பல சாதனைகள்ல சிறு விஷயங்கள் இந்த ரயில்வேல. பட் என்னென்னலாம் நடக்காம போயிருக்கு, இதுக்கு யாரு காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த திண்டிவனத்துலேருந்து திருவண்ணாமலைக்கான ஒரு புதிய ரயில் தடம் வந்து இன்னமும் செயல்பாட்டில் வராமல் இருக்கு. மன்னார்குடியிலேருந்து பட்டுக்கோட்டைக்கான ஒரு ரயில்வே தடம் வந்து இன்னும் உருவாகாமல் இருக்கு. இந்த மாதிரி இன்னும் சில ரயில்வே தடங்கள் வந்து இன்னும் போடப்படாமல் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6000 ஹெக்டேர், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ஹெக்டேர் அளவுக்கான புதிய ரயில்வே தடங்கள் வந்து உருவாகணும். இந்த லேண்டெல்லாம் அக்வயர் பண்ணி கொடுக்க வேண்டிய பொறுப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தான் இருக்குது. பணம் ரெடியாக இருக்குது மத்திய அரசு கொடுக்கறதுக்கு, திட்டங்கள் ரெடியாக இருக்குது அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, இன்ஜினியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் ரெடியாக இருக்காங்க இங்கே வந்து பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷன்ஸை கொண்டு வரதுக்கு. ஆனால் இதுக்கு தேவையான நிலத்தை பெற்றுத்தரத்துக்கு தமிழக அரசு ரெடியாகவே இல்லை. ஏன்னா இந்த அரசுக்கு மக்கள் மேலே எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது. இங்கே இருக்க அரசு பார்த்தீங்கன்னா வெறும் விளம்பர அரசாக மட்டும்தான் இருக்குது. அதுதான் யதார்த்தமான ஒன்று. அதுதான் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறாரு. 4500 ஹெக்டேர் இடம் தேவைப்படுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1500 ஹெக்டேர் தான் இவங்க வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க, மிச்ச இடம் கொடுக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப புகழ்பெற்ற டூரிசம் அதிகமாக வரக்கூடிய அந்த ராமேஸ்வரத்து டு தனுஷ்கோடிக்கான ப்ராஜெக்ட் வந்து பல ஆண்டுகளாக வந்து நிலுவையில் இருக்குது. அது 2019லேருந்து நிலுவையில் இருக்குது. இங்கே வந்து ஒரு 1000 ஹெக்டேர் 900 ஹெக்டேருக்கு அளவுக்கான நிலம் வந்து கையகப்படுத்தி கொடுக்கணும் தமிழக அரசு. இன்னைக்கு வரைக்கும் பண்ணி கொடுக்கல. வெறும் 78 ஹெக்டேர் மட்டும்தான் நிலத்தை வந்து கையகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த நிலைமையில இருந்தால் மத்திய அரசு தன்னுடைய திட்டங்களெல்லாம் எப்படி நிறைவேற்ற முடியும்? அவர் வந்து ரொம்ப ஆதங்கத்தோட வந்து கேள்வி கேட்கிறாரு.
வெறும் இவங்க நிலத்தை மட்டும்தான் கையகப்படுத்தி கொடுக்கணும், அந்த வேலையை கூட இவங்க ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாங்க. குறிப்பா இந்த திமுக அரசுடைய மெத்தன போக்கால நடந்திருக்கக்கூடிய முக்கியமான சிக்கல்கள்லாம் என்னென்ன இந்த ரயில்வே துறையில அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி வழியா கடலூர் வழியா ஈசிஆர் வழியா போறதுக்கான ஒரு ரயில்வே தடம் வந்து ஒரு பிளான்ல இருக்கு. இது 2009ல இருந்து, அதாவது இன்றைக்கு இருக்க முதல்வருடைய தந்தையார் காலத்துல இருந்து இதுக்கான திட்டம் அப்படின்றது போடப்பட்டு கொண்டே தான் இருக்கு. ஆனா அதை வந்து முழுமையா இன்னும் நிறைவேறாம ஒரு நிலைமையில தான் இருக்கு. இங்க இருந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கிட்ட பேசி ஒரு சுமூகமான ஒரு உறவை ஏற்படுறதுல இந்த திமுக அரசு ஒரு பெரிய சுணக்கம் காமிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ராமேஸ்வரத்தோட தனுஷ்கோடி நிலத்தை வந்து கையகப்படுத்தி கொடுக்கல. சென்னை டு ராமேஸ்வரம் ஒரு புதிய ரயில்வே தடம், அதுவும் ஈசிஆர் வழியா கடல் மார்க்கமாக கொண்டு போறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசு செயல்படுத்த ரெடியா இருக்கு. ஆனா அதுக்கும் நிலத்தை இவங்க வந்து கையப்படுத்தி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி இது போக பல இடங்கள்ல சிங்கிள் ட்ராக் தான் இருக்கு. இந்த சிங்கிள் ட்ராக்ல இருக்க பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயின் போறதுக்கு வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இதுக்கு நிறைய ஸ்டாண்ட் பை நேரம் இருக்கும். பயணிகளுடைய பொன்னான நேரங்கள் வந்து வேஸ்டாக போகுது. டபுள் the track போட மூலியமா வேகமாக ட்ரெயின்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த டபுள் the track போடுறதுக்கு எக்ஸ்ட்ராவான லேண்ட் ஸ்பேஸ் தேவைப்படுது. அதையும் தமிழக அரசு வந்து பண்ண மாட்டேங்குது. ஒரே ஒன்று லேண்டை கையகப்படுத்தி கொடுக்கணும். அதை இந்த திமுக அரசு ஒழுங்காக பண்ணாமல் இந்த 4.5 ஆண்டுகள் வந்து ஒப்பேத்துறாங்க. மக்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் இல்லாத ஒரு அரசாக தான் இருக்கு. இதுதான் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் வந்து அவர் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. மத்திய அரசு பல சாதனைகள் பண்ணாலும் அதுக்கு முட்டுக்கட்டையா அதை மேலும் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக விடாம திமுக வந்து தடுத்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு சோகமான விஷயமா இருக்கு.